அம்மா, வயிறு வலிக்குதே. என்னங்க, என்னங்க? யோ ராஜா. ஆ, சொல்லு பிரியா. ஆ, சின்ன பொண்ணு. வீணா போனவனே, எப்ப பார்த்தாலும் அடுத்தவன் பொண்டாட்டியே தான் நினைச்சிட்டு கிடப்பான் போல. சின்ன பொண்ணு, ஆபீஸ் ஞாபகத்துல கூப்பிட்டுட்டேமா, மன்னிச்சிருமா. எதுக்குமா கத்துன? எருமை எருமை, வயிறு வலி தாங்க முடியலன்னு அழுதுட்டு இருக்கேன். போ, போய் உன் ஆத்தக்காரிய கூட்டிட்டு வா. வயிறு வலியா? எதுக்கு சின்ன பொண்ணு? ஐயோ கடவுளே, சோதனைக்கு மேல சோதனையாலாம் இருக்கு. பிள்ளை வயித்துல இருக்கு, வயிறு வலி வராம பின்ன என்னையா வரும்? இந்த லூசு பயல நம்பி நானும் பிள்ளை பெத்தேன் பாருங்க, இவன்லாம் ஒரு அப்பனா? ஓ, சின்ன பொண்ணு, உனக்கு பிரசவ வலி வந்துட்டோ? இரு இரு, எங்க அம்மையை கூட்டிட்டு வரேன். போய் தொலை எருமை. அம்மா, அப்பா, வயிறு வலிக்குது. இப்பவே இவ்வளவு வலி தாங்க முடியல. இன்னும் ஆஸ்பத்திரிக்கு போனா டாக்டர் நர்ஸ் எல்லாம் என்ன பாடுபடுத்துவாங்க. நினைச்சாலே வயிறு கலங்குதே.
மருமவளே, எதுக்குமா அழுவுற?
என்னத்தே, உங்க மொவன் நான் அழுதுகிட்டு இருக்கேன்னா சொல்லி கூட்டிட்டு வந்தாரு.
ஆமா, சின்ன பொண்ணு அழுதுகிட்டே கிடக்கா, என்னன்னு வந்து பாருமான்னு கூப்பிட்டான்.
அது வந்து சின்ன பொண்ணு.
என்ன நீ மணியை பாத்திலா? 1 மணி ஆகுது. மனுஷன் தூங்க வேண்டாமா? இந்த நேரம் வந்துகிட்டு நடு வீட்டுல உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கியா? ஆ, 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 ஆன்னு.
பேசுடி பேசு. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலேடி போகுது. ஐயப்பா, வலி தாங்க முடியலையே.
என்ன சின்ன பொண்ணு, தலையா வலிக்கே? கொஞ்சம் தைலம் போட்டு தேய்ச்சி விடவா?
ஆ, வாயில வந்துரும், போங்களாம் தே.
அம்மா, உன் மருமவ ஏதோ நாடகம் நடத்திட்டு இருக்காமா. வா, நம்ம போய் தூங்குவோம். அவ புருஷன்கிட்ட ஏதாவது கேட்டிருப்பா, அவன் வாங்கி கொடுத்துருக்க மாட்டான். அதுக்கு தான் அந்த நாடகத்தை போட்டுட்டு இருக்கா நாடகக்காரி.
ஆமா, சும்மாவா உன் புருஷன் உன்னைய விட்டுட்டு இன்னொருத்திய வச்சிருக்கான்?
ஏய், சும்மா இருடி, அவ அப்படிலாம் ஒண்ணும் அழ மாட்டா. ஏ சின்ன பொண்ணு, உனக்கு வயிறா வலிக்கு?
அததானே நான் அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்கேன். நானும் இவன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், வளகாப்பு முடிச்சிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் போறேன்னா போகவும் விட மாட்டேன்ட்டான். என்னைய உட்காந்துட்டு சாவடிக்கிறாப்பா.
சுச்சோ, வயிறு வலினா பெரிய ஆட்கள் ஏதாவது மருந்து கொடுப்பாவ்ல, நமக்கு ஒண்ணும் தெரியலையே. நீ உங்க அம்மைக்கு போன் போட்டு கேட்டு பாக்கியா?
ஆமா, எங்க அம்மா 80-90 வயசு கிழவி, அவங்களுக்குனா எல்லாம் தெரியும். உங்களுக்கு சின்ன பாப்பா நீங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது என்ன?
அம்மா, உண்மையில வயிறு வலி இருந்துச்சுன்னா யாராவது இப்படி நக்கல் கிண்டல் பண்ணுவாங்களாமா?
ஐயோ கடவுளே, நான் என்னடி ஷோவா காட்டிட்டு இருக்கேன்? என்ன சுத்தி எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சின்ன பொண்ணு, நான் வேணா கார் எடுக்கிறேன், போய் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோமா? ஆ, என்னம்மா லூசு பயல, உனக்கு இவ்வளவு நேரம் கழிச்சு இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு மூளை வேலை செய்தோ?
பாத்தியாமா, உன் மருமவா நம்ம அண்ணனை எப்படி போட்டு அடி அடின்னு அடிக்கிறா. நம்ம முன்னாடி இப்படி அடிக்கிறாள, ஆள் இல்லாத நேரம் ரூம்ல என்ன கும்மு கும்முன்னு கும்முவா. பாவம் தாமா அண்ணே, அடி வாங்கி அடி வாங்கி தான் இப்படி மெண்டல் மாதிரி இருக்கான்.
ஆமா, இல்லனா மட்டும் உன் அண்ணன் ரொம்ப தெளிவுதான், லூசு பைய. சின்ன பொண்ணு, நீ அழாதம்மா, உனக்கு சீரக தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏத்தே, எனக்கு இது ஒண்ணும் தொப்பை கிடையாது, என்ன சீரக தண்ணியை குடிச்சு வயிறை குறைக்கிறதுக்கு.
என்னத்தே, எனக்கே தெரியுது இது ஒரு மாதிரி வயிறு வலிக்குது, பிரசவ வலியா தான் இருக்கும் போல தோணுது. அது ஏன் தே உங்களுக்கு தோண மாட்டுக்கு? நீங்க ரெண்டு பிள்ளைல பெத்தியலா இல்ல ஆஸ்பத்திரியில வேற எவ்வளவு பெத்திருந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டீங்களா? சொல்லுங்க தே.
என்ன நீ இருந்தாலும் உங்களுக்கு வாய் ரொம்ப ஓவர் தான். எங்க அம்மாவை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கியே.
ஐயோ, உங்ககிட்ட என்னால பதிலுக்கு பதில் பேச முடியலையே. என்னங்க வயிறு ரொம்ப வலிக்குது, நீங்க கூட்டிட்டு போறீங்களா இல்லன்னா நானே நடந்து ஆஸ்பத்திரி போகவா? சின்ன பொண்ணு கோவப்படாதம்மா. ஐயம்மா கார் சாவி எடுமா, நான் கார் எடுக்கிறேன்.
ஏல, நீ கார் சாவியை எங்க வச்சிருக்கேனே தெரியலையே.
எம்மா ஃப்ரிட்ஜ் மேலதான் இருக்கு, எடுத்துட்டு வாமா.
இருல, பாத்துட்டு வரேன்.
வலிக்குதுங்க வயிறு, வாங்க.
சை, பொம்பளை மாதிரியே அழுதுட்டு இருக்கா, எரும மாடு மாதிரி கத்திட்டு இருக்கா.
ஏல, இந்த சாவியான்னு பாரு.
எம்மா இது வீட்டு சாவிமா, கார் சாவி வேற மாதிரி இருக்கும்.
ஏல, ஃப்ரிட்ஜுக்கு மேல அந்த ஒரு சாவி தானே இருந்துச்சு, வேற சாவியே இல்லல.
அதானே இந்த வீட்டுல அவசரத்துக்கு என்னதான் கிடைக்கும்? வயிறு வலி தாங்க முடியலையே. அப்பா ஆளை விடுங்கப்பா, நீங்க சாவியை எடுங்க, வீட்டை பூட்டுங்க, மெதுவா வாங்க, நான் என் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கேன்.
என்னன்னு கார் சாவி உனக்கு ஒரு இடத்துல ஒழுங்கா வைக்க தெரியாதோ? சரி, அண்ணிய பைக்லனாலும் கூட்டிட்டு போ.
இந்த லூசு கூட எவனாவது வண்டியில போவானா? போற வழியில எனக்கு பிள்ளை பிறந்துரும்.
டாக்டர், என் மருமகளுக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு சொல்றா. பிரசவ வலியா என்ன ஏதுன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க டாக்டர்.
என்னங்க அவங்களுக்கு பிரசவ வலிதான், உடனே அட்மிட் பண்ணியே ஆகணும். கடவுளே, கிழவி ஆசைப்பட்டபடி பொண்ணு பிறக்கலனா பையனா பிறந்துச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?